Knowledge Box வழங்கும் அகமும் புறமும் நிகழ்ச்சி கூடாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் நேர்களை பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஹஜ்ஜி பெருநாள் காலம். ஹஜ்ஜி பெருநாள் என்ற உடனேயே அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வருகின்ற ஒரு அமல் இருக்கின்றது. அதுதான் குர்பான், உதுஹியா. அது தொடர்பாக காலா காலம் பல்வேறு விடயங்கள் பல்வேறு பயான்களில் நிகழ்ச்சிகளில் பேசப்பட்டு வந்தாலும் கூட காலத்தின் தேவை கருதி, நேரத்தின் பொருத்தம் கருதி இன்றும் அது தொடர்பான மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் நடத்தலாம் என்று இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த கலந்துரையாடலுக்காக இங்கு கலையகம் வந்திருக்கின்றார் தேசிய கல்வி நிர்வாகத்தின் முன்னை நாள் செயற்றிட்ட பிரதம செயற்றிட்ட அதிகாரி ஆசிரியர் எம் எச் எம் ஹசன் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசிரியர் அவர்களே.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாட இருக்கின்றோம். ஹஜ்ஜி பெருநாள் என்றவுடன் ஏராளமான அமல்கள் இருக்கின்றன. ஹஜ்ஜுக்கு நிறைய ஹாஜிகள் சென்றிருக்கின்றார்கள். இங்கே ஹஜ்ஜி பெருநாளுக்கான ஈடு ஈடுபாட்டோடு பல்வேறு விடயங்களை ஏற்பாடுகளை செய்கின்ற பலர் இருக்கின்றார்கள். இந்த அனைத்துக்கும் மத்தியில் ஹஜ்ஜி பெருநாள் என்றவுடன் அனைவருடைய மனதிலும் தோன்றுகின்ற ஒரு விடயம்தான் உதுஹியா என்ற அந்த குர்பானி என்ற அந்த அமல். இது இஸ்லாத்தில் மிக முக்கியமான அடிப்படையான வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக, ஒரு அம்சமாக இருக்கின்றது. உதுஹியா கொடுக்க தகுதி இருந்தும் உதுஹியா கொடுக்காதவர்கள் நாங்கள் தொழுகின்ற இடத்துக்கு வர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராமல் இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்தளவு முக்கியமான ஒரு அமல். அந்த அமல் தொடர்பாக ஒரு சில ஆரம்பமாக ஒரு சில கருத்துக்களை ஆசிரியர் அவர்கள் இங்கு பகிர்ந்து கொள்வது பொருத்தம் என்று நினைக்கின்றேன்.
ஆம், அடிப்படையில் நீங்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு வணக்கம். ஒரு வணக்கம் என்று சொல்கின்ற பொழுது அதற்கு ஃபர்துகள் ஷர்த்துகள் இருப்பது போல அந்த அமலை பால்படுத்துகின்ற அம்சங்களும் இருக்கும். நாங்கள் அறுப்பது மிருகம் என்றாலும் கூட மிருகமாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அந்த அறுக்கின்ற பிராணி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எப்படி அறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மிருகத்துக்கு பக்கத்திலே கத்தியை தீட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அந்த மிருகத்துக்குரிய உரிமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று ஒரு மிருகத்தை இன்னொரு மிருகத்தை பக்கத்திலே வைத்துக்கொண்டு நீங்கள் அறுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது ஐயறிவு கொண்டது தானே, இதற்கென்ன விளங்கப் போகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கவில்லை. இன்னும் சில நிமிடங்களில் அறுக்க இருக்கின்ற அந்த விலங்குக்கு அந்த உ அதன் உரிமையை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இது ஒரு அமல், இது அமலாக செய்யப்பட வேண்டும். இதனுடைய ஷரத்துகள் ஃபர்துகள் பேணப்பட வேண்டும்.
நாங்கள் பல போது நாங்கள் பார்க்கிறோம், இந்த குர்பான் என்று வந்துவிட்டால் அங்கே சத்தமும் சந்தடியும், அங்கே மாட்டை இழுப்பதும் த தள்ளுவதும் அடிப்பதும் என்று ஒரு விதமான ஒரு ஒரு மனநிலை பலருக்கு தோன்றி விடுகிறது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த அமலில் ஈடுபடுபவர்கள் இந்த அமலை செய்கின்றவர்கள் அல்ல, பக்கத்திலே இருந்து அதுக்காக சேர்ந்து கொள்கின்ற ஏதோ விளையாட்டு புத்தியில் இருக்கின்ற அல்லது அந்த குறிப்பிட்ட தொழிலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு இது அமல் அல்ல. அவர்களுக்கு சில போல இது சில போது இது கூலி வேலையாக இருக்கலாம். ஆகவே அவர்கள் அந்த அமலினுடைய அந்த தரத்தை, அது அந்த வணக்கத்தினுடைய ஃபர்துகளை சருத்துகளை மீறுகின்ற பல செயற்பாடுகளை அவர்கள் செய்கிறார்கள். இது உண்மையிலே நாங்கள் யோசிக்க வேண்டும். பல ஆயிரம் ரூபாக்களை செலவழித்து பிரயாசைப்பட்டு நாங்கள் இந்த அமலை செய்கின்ற பொழுது இது அல்லாஹ் தாலாத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்க வேண்டுமே என்ற அந்த ஆதங்கம் ஒவ்வொரு முஸ்லீமிடத்தையும் இருக்க வேண்டும். ஹஜ் செய்கின்ற பொழுது நாங்கள் எத்தனையோ லட்சங்களை செலவழி செய்கிறோம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்க வேண்டுமே என்ற ஆதங்கம், அந்த நோக்கம் ஒருவரிடத்தில் இருந்தால் அவர் தவறுகளை செய்ய மாட்டார். அவர் ஏனைய விடயங்களிலே இருந்து தவிர்த்து கொள்வார். ஹஜ்ஜை முறிக்கின்ற காரியங்களிலே அவர் ஈடுபட மாட்டார். அதே போன்று இங்கேயும் குர்பான் என்று சொல்லக்கூடிய உலுகியாவிலேயும் சருத்துகள் ஃபர்துகள் முறிப்பவைகள் இருக்கின்றன என்பதை பலர் மறந்து விடுகிறார்கள். ஆகவே முதலில் நாங்கள் பேண வேண்டிய விடயம் இந்த இதனை ஒரு அமலாக ஒரு வணக்கமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்வது போல இதனுடைய முடிகள் கணக்குக்கு நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமலாக இருந்தாலும் கூட அதனை நாங்கள் சரியாக செய்யாத போது ஒரு பாவத்தை செய்கின்ற அல்லது ஒரு வெறும் மாட்டை அறுத்து மக்களுக்கு பங்கு வைக்கின்ற ஒரு வேலையை செய்கின்ற ஒரு நிலைமைதான் வரும். அந்த அமல் என்ற விடயத்திலே கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த வேண்டும்.
நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்தினீர்கள் ஆசிரியர் அவர்களே. பொதுவாக பலராலும் பேசப்படாத ஒரு விடயம்தான் இது. அந்த வகையில் அந்த விடயத்தை நீங்கள் தொட்டுக்காட்டியதற்கு உங்களுக்கு விசேடமாக நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒரு விடயம், பலரும் கவனிக்க தவறுகின்ற ஒரு விடயம் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையில் இஸ்லாத்தில் இந்த அமலை செய்வதற்கு நீங்கள் சொன்னது போல நிறைய சருத்து ஃபர்லுகள் இருக்கின்றன. இதனை எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்பது. ஆனால் அது தொடர்பான பல விடயங்கள் தாராளமாக மார்க்கத்தில் பேசப்படுகின்றன. அதாவது ஹுத்துபாக்களில், பயான்களில், வானொலி நிகழ்ச்சிகளில் எல்லாம் தாராளமாக அது தொடர்பாக ஏராளமாக பேசப்படுகின்றன. பேசப்பட்டாலும் குறைவாக பேசப்படுகின்ற இன்னும் சில பகுதிகள் இருக்கின்றன. நாங்கள் அந்த விடயங்களை இங்கு முதன்மைப்படுத்திக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இஸ்லாம் சூழல் பாதுகாப்புக்கும் மிகவும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு மார்க்கம். உலகத்தில் யாரும் சூழல் பாதுகாப்பு தொடர்பாக பேசுவதை விட இஸ்லாம் அதிகமாக பேசியிருக்கின்றது. அந்த வகையில் ஒரு மிருகத்தை அறுக்கின்ற போது, ஒரு மிருகத்தினுடைய இரத்தம் ஓட்டப்படுகின்ற போது, அதனுடைய கழிவுகள் வெளியேற்றப்படுகின்ற போது அது சூழலை பாதிக்கின்ற விஷயம். அந்த இடத்தில் ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வரையறைகளை விதித்திருக்கின்றது.
ஆம்,
அது தொடர்பாக நாங்கள் இங்கே கலந்துரையாடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
நீங்கள் கேட்ட விடயம் உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு காலத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அஞ்சு பத்து வீடுகள் இருக்கும், பெரிய காடுகளாக அந்த பக்கத்திலே இருக்கும், ஏக்கர் கணக்கிலே காடுகள் இருக்கும்.
எங்கேயாவது ஒரு காட்டு நடுவிலே ஒரு குழியை தோண்டி மாடுகளை அறுத்து அங்கே கழிவுகளை புதைத்து விட்டு வந்தால் அது சராசரியாக அப்படியே அழிந்து போய்விடும். யாரும் யாருக்கும் அது தொல்லைகள் இருக்காது. ஆனால் இன்று அப்படி அல்ல. இன்று பத்து பேச்சு காணியிலே வாழுகின்ற யுகம். பள்ளிவாசலும் அதனை சுற்றியுள்ள வீடுகளும் அதை சுற்றியுள்ள ஏனையவர்களுடைய வீடுகளும் நிறைய மக்கள் பயன்படுத்துகின்ற போக்குவரத்து பாதைகளும் நீர்நிலைகளும் இப்படியாக மனிதனுடைய சுகத்தை பாதிக்கின்ற, மனிதனுடைய சுகாதாரத்தை பேணுவதற்கு தடையாக இருக்கின்ற அம்சங்கள் பல நடை நடைபெறுகின்ற ஒரு நிலைமையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே ஒரு காலத்திலே நூறு வருடங்களுக்கு முன்பு இருந்தது போல இப்போது நாங்கள் அதனை செய்ய முடியாது. சிலபோது அரபு நாட்டிலே இதனை செய்கின்ற பொழுது அங்கே பாலைவனம், காய்ந்த மணல், அங்கே ஒரு ஒரு வில விலங்கை அறுத்து போட்டுவிட்டாலும் கூட அது பெரிய அளவுக்கு சூழல் மாசுபடுத்தலை ஏற்படுத்தாது. இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அதனை எப்படி அறுத்து அதனை தேவை தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை எப்படி மனிதர்களுக்கு தொல்லை தராத வகையிலே விலங்குகள் அல்லது பறவைகள் அதனை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே இங்கே போட்டு விடாத வகையிலே எவ்வாறு அதனை புதைத்து விட வேண்டும் என்ற என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மாடு உயிரோடு இருக்கும் வரை அது நாங்கள் அது சுத்தமானதாக, சில போது அது அழகானதாக இருக்கும். ஆனால் இறந்ததன் பிறகு அது பிணம், அது நாற்றம் எடுக்கும், அதில் இரத்தம் இருக்கிறது, கழிவுகள் இருக்கின்றன, அது மக்களை பாதிக்கும். ஆகவே இங்கே சுத்தத்தை பேணுகின்ற, சுகாதாரத்தை பேணுகின்ற ஒரு மார்க்கம் என்ற வகையிலே இந்த மாட்டினுடைய இறைச்சியை சாப்பிடுகின்ற பகுதியை நாங்கள் எடுத்துக்கொண்டதோடு விடயம் முடிந்து விடுவதில்லை. அதனை விட முக்கியமானது சாப்பிடாத பகுதிகளை ஏனைய மக்களுக்கு தொல்லை தராத வகையிலே, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகின்ற வகையிலே, அதே போன்று அதை நாற்றம் எடுத்து நாரி ஏனைய விளைவுகள் ஏற்படுத்தாத முறையிலே நாளைக்கு அங்கே பூச்சி புழுக்கள் உருவாகி, நுளம்புகள் உருவாகி, வேறு வகையான கிருமிகள் உருவாகி மக்களுடைய சுகத்தை கெடுக்கின்ற பல நோய்கள், தொற்று நோய்கள் உருவாகாத முறையிலே அதனை நாங்கள் புதைத்து விட வேண்டும், அதனை அழித்து விட வேண்டும் என்றது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே அத்தகைய இடங்களில் தான் நாங்கள் மாடறுப்பதற்கு தெரிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு சில போது சொல்வார்கள் எங்களது இடம் இல்லை என்று. அப்படியான இடங்களிலே நாங்கள் அறுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நாங்கள் சொல்லியும் கூட சென்ற சென்ற பெருநாளின் போது கூட ஒரு பள்ளி முத்தத்திலே ஆட்கள் நடமாடுகின்ற, அந்நிய மக்களும் கூட நடமாடுகின்ற ஒரு சிறிய பள்ளியினுடைய முத்தத்திலே பாதை ஓரத்திலே அதனை போட்டு அறுத்து அங்கே ரத்தம் தோய்ந்த படங்களை கூட எடுத்து போட்டிருந்தார்கள் என்ற அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. இந்த அளவுக்கு சொல்லியும் கூட, அறிவுறுத்தல்கள் வழங்கியும் கூட சில இடங்களிலே இன்னும் மனமுரண்டாக எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கடமையாக இருக்கிறது, நாங்கள் அப்படித்தான் செய்வோம், யார் இதனை கேட்பார்கள் என்ற பாங்கிலே செய்கின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. இது சுற்றாடல் எல்லோருக்கும் எல்லோரையும் பாதிக்கிறது. எங்களைத்தான் முதலில் பாதிக்கும். நாங்கள் வாழுகின்ற சூழலிலே இத்தகைய கழிவுகளை நாங்கள் போட்டுவிட்டால் எங்களை பாதிக்கும், இன்னொருவரை பாதிக்கும், ஒருவருடைய சாவுக்கு, ஒருவருடைய ஒருவருடைய மரணத்துக்கு நாங்கள் காரணமாக இருக்க வேண்டி வரும். ஆகவே அந்த அளவு பாரதூரமான ஒரு விடயம் சுத்தத்தை பேணுகின்ற விடயம்.
ஆகவே மாடுகளை அறுக்கின்றவர்கள் அறுப்பதற்கு முன்பு அந்த கழிவுகளை எவ்வாறு அங்கே புதைத்து விடுவது, எங்கே புதைத்து விடுவது, அதற்கான பெர்மிஷன்களை அல்லது அனுமதியை அந்த குறிப்பிட்ட தோட்டக்காரத்தை பெற்று ஒரு கொஞ்சம் கூட அது நாற்றம் எடுக்காத வகையிலே, மற்றவர்களை பாதிக்காத வகையிலே அதனை நாங்கள் செய்வதற்கு கட்டாயமாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். சில நாடுகளிலே, குறிப்பாக தென்னாப்பிரிக்காவிலே வாழுகின்ற முஸ்லீம்கள் இதனை அழகாக செய்கிறார்கள். ஒரு பெரிய ஒரு ஏற்பாட்டை அவர்கள் செய்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மாடுகளை அறுத்தாலும் கூட அங்கே வெளியிலே மிகப்பெரிய நகரத்திலே, பெருநகரத்திலே, அங்கே நியூ டவுன் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சவால் விடுகிறார்கள். ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து யாரும் வந்து பார்க்கலாம், இங்கே நாங்கள் ஆயிரக்கணக்கான மாடுகளை அறுக்கிறோம். அந்த மாடுகளை அறுக்கின்ற இடத்துக்கு போனாலே தவிர அங்கே மாடுகள் அறுக்கப்படுவது யாருக்கும் தெரியாது. வேண்டுமென்றால் நீங்களும் வாருங்கள், இங்கே வந்து பார்த்து கொண்டு போய் உங்களுடைய நாட்டிலேயும் அதனை செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அழகாக அதனை செய்கிறார்கள். ஏன் நாங்களும் செய்ய முடியும்? ஒரு அமலை செய்வதற்கு நாங்கள் பள்ளிவாசலை கட்டுகிறோம், இன்னும் ஏற்பாடுகளை செய்கிறோம், டைல்களை போடுகிறோம், எத்தனையோ வகையான ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறோம், அங்கே ஊழியர்களை நியமித்து சம்பளம் வழங்குகிறோம். இப்படி நாங்கள் பாரிய ஏற்பாடுகளை தொழுகை என்ற அமலுக்காக செய்கிறோம். இதுவும் ஒரு அமல் தான். இதை செய்வதற்கு நாங்கள் நல்ல சுகா சுத்தம் சுகாதாரமான இடங்களை நாங்கள் செய்து கொள்வதற்கு அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெற்று மிகவும் சுத்தம் சுகாதாரமாக அது இருந்தால், அது அது உரிய இடமாக இருந்தால் அரசாங்கம் அதனை புறக்கணிக்காது. அந்த ஒரு எண்ணம், அந்த உணர்வு எங்கள் தலைவர்களுக்கு மத்தியிலும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலும் இந்த சமய சார்ந்த சம்பந்தங்களை பட்ட நிறுவனங்களுக்கு மத்தியிலும் ஏற்பட வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாக உண்மையில் புறச்சூழல் மாசுபடுத்தப்படுவதை பற்றி நாங்கள் பேசினோம், மிக முக்கியமான விடயங்களை கலந்துரையாடினோம். அகச்சூழல் மாசுபடுகின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. அகச்சூழல் என்று நான் இங்கே சொல்ல வருவது என்னவென்றால் உணர்வுகள். அது முஸ்லிம்களின், முஸ்லிம் அல்லாதவர்களின், ஏனைய சகோதரர்களின் உணர்வுகள் பாதிக்கப்படுகின்ற அமைப்பிலே நடந்து கொள்வது. உதாரணமாக சொல்வதென்றால், இன்று தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற, சமூக வலைத்தளங்கள் வளர்ந்திருக்கின்ற இந்த காலத்திலே இந்த குர்பானி நிகழ்வுகளை எல்லாம் புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்ற, அறுக்கப்பட்ட மாட்டோடு நின்று செல்ஃபி எடுத்து அதனை ப பகிர்கின்ற ப ப பகிர்ந்து கொள்கின்ற நிலைமைகள் எல்லாம் காணப்படுகின்றன. இவை போன்ற விடயங்களால் அடுத்தது அனைத்து மக்களும் பார்க்கக்கூடிய வகையில் மிகவும் பகிரங்கமாக இந்த விடயங்களை செய்கின்ற போது இதனை அருவருப்பாக பார்க்கின்ற அல்லது சில வேளை இந்த மிருகங்களை புனிதமாக பார்க்கின்ற சில மதங்கள் இருக்கின்றன. அவர்கள் அனைவருடைய உள்ளங்களும் புண்படுகின்றன. இவ்வாறு ஒரு முஸ்லிம் நடந்து கொள்வது உண்மையில் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அது தொடர்பாகவும் எங்களுக்கு சில அறிவுரைகள் நிச்சயமாக தேவைப்படுகின்றன.
ஆம், உண்மையிலே இதனை நாங்கள் இன்று நேற்று செய்து வருகின்ற ஒரு அமல் அல்ல. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக அல்ல ஆயிரத்தி நானூற்றி சொச்சம் வருஷங்களாக இதை செய்து வருகிறோம். அண்மையில் தான் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்ற எங்களுடைய முன்னோர்கள் அதனை அழகாக செய்திருக்கிறார்கள் என்றுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் அதனை அந்த ஒரு அமலாக அதனை செய்ததன் காரணமாக எப்போதாவது பிரச்சனை ஏற்பட்டதாக நாங்கள் கேள்விப்படவில்லை. இப்போது ஒன்று நீங்கள் சொன்னது போல இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இந்த விடயங்கள் பரிமாறப்படுகின்ற விடயம் ஒன்று இருக்கிறது. இருந்தாலும் கூட உண்மையிலே நடைபெறுகிறதை தானே அவர்கள் படம் எடுத்து போடுகிறார்கள் என்ற வகையிலே இந்த நாட்டிலே நாங்கள் வாழுகின்ற சமூகம் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழுகின்ற எழுபது எண்பது வீதமான மக்கள் மாட்டை நீங்கள் சொன்னது போல வணக்கமாக கருதாவிட்டாலும் கூட மாடு அறுப்பதை ஒரு மிக மோசமான ஒரு விடய விடயமாக கருதுகிறார்கள். அதற்கு உதாரணத்தை சொல்லலாம், பொருத்தம் என்று நினைக்கின்றேன். நாங்கள் எங்களுடைய ஒரு ஒருவருக்கு சுகயினம் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் அதற்காக நாங்கள் சில போது ஒரு ஒரு மாட்டை குர்பான் கொடுப்பதற்கு நேர்ச்சை வைப்போம்.
ஆம்,
ஒரு இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை ஒரு மகன் தன்னுடைய ஒருவருக்கு சுகவீனம் என்றால் ஒரு மாட்டை விடுதலை செய்வதற்கு அவர் நேர்ச்சை வைப்பார்.
நேர்ச்சை வைப்பார்.
அறு அறுப்பதற்கு இருக்கின்ற ஒரு மாட்டை விடுதலை செய்வதற்கு அவர் நேர்ச்சை வைப்பார் என்று சொல்கின்ற பொழுது இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற முரண்பாடுகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே மாட்டை விடுதலை செய்கின்றது ஒரு அமலாக, ஒரு நற்செயலாக கருதுகின்ற ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே அதே மாட்டை அறுத்து தொங்க விட்டு இரத்தங்களை ஓட்டி அங்கே நாங்கள் காட்சிக்கு வைத்து அங்கே கொண்டாட்டம் நடத்தி சிரித்து கும்மாளம் அடிக்கின்ற ஒரு காட்சியை அவர்கள் காண்கின்ற பொழுது அவருடைய உள்ளத்திலே எத்தகைய உணர்வுகள் ஏற்படும், அந்த உணர்வுகள் எவ்வாறு பா அவர்களுடைய உணர்வுகள் எவ்வாறு பாதிக்கப்படும் என்பதை ஏனோ எங்களுடையவர்கள் சிந்திப்பதில்லை. எங்களுக்கு தான் அது அமல், எங்களுக்கு தான் அது வணக்கம், அவர்களுக்கு வணக்கம் அல்ல. அவர்கள் அதனை ஒரு ஒரு சமூகம் என்ற வகையிலே அங்கீகரிக்கக்கூடும். ஆனால் அப்படி அங்கீகரிப்பதற்காக நாங்கள் தொடர்ந்தும் அவருடைய முன்னிலையிலே அவருக்கு காட்சிப்படுத்துகின்ற அமைப்பிலே மனம் முரண்டாக இதனை நாங்கள் இப்படித்தான் செய்வோம், அதை யாரும் கேட்க முடியாது என்ற கணக்கிலே செய்ய முடியாது. ஏனென்றால் எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கின்றன. எங்கள் உணர்வுகள் பாதிக்கப்படுகின்ற நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுது மட்டும் எங்களுக்கு கொதிப்பு ஏற்படுகிறது. சில போது நாங்கள் அதனை அதனை எங்கள் சமூகத்திலே காணக்கூடியதாக இருக்கும். அதே உணர்வுகள் தான் அவர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே அவர்கள் பார்க்காத முறையிலே கட்டுக்கோப்பான இடங்களிலே மிக நல்ல அமை அமைப்பிலே எங்களால் இதை செய்ய முடியாது என்றால் முடியும். அப்படி பலர் செய்கிறார்கள். நாட்டிலே ஒரு சிலர் செய்கின்ற இந்த இத்தகைய வேலையின் காரணமாக ஆயிரக்கணக்கிலே இது செய்யப்படுகிறது. ஆனால் எங்கோ ஒரு இடத்திலே ஒருவர் விடுகின்ற அல்லது ரெண்டு மூன்று பேர் விடுகின்ற இது இத்தகைய பிழையின் காரணமாக முழு சமூகம் பாதிக்கப்படுகிறது. சில போது போலீசால் தலையிட வேண்டி வருகிறது. சில போது சுமூகமாக போலீசிலிருந்து நாங்கள் அனுமதியை பெற்று அதனை செய்தாலும் கூட இங்கே ஏனைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே அங்கே முறைப்பாடுகளை செய்கின்ற பொழுது அவர்கள் அங்கே வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்த்தால் இங்கே உண்மையிலே சட்டங்கள் மீறப்பட்டிருக்கின்றன. அந்த அந்த வகையிலே இந்த நீங்கள் சொன்னது போல இந்த உள்ளுணர்வுகள் என்பது ஒரு ஒரு முறை பாதிக்கப்பட்டால் மீண்டும் அதனை சரி கட்டுவது லேசாக இல்லை. சொல்வார்கள், அடித்த அடிமங்கும் சொன்ன சொல் மங்காது என்று சொல். அதே போது அதை விட மோசமானதுதான் உள்ளத்தில் ஏற்பட்டுகின்ற வடுக்கள் மங்காது. அந்த வகையிலே அந்த சமூகங்கள் எங்களை எங்களை சகோதரத்துவமாக நோக்குகின்ற அதே வேளை இதனை அவர்கள் ஒரு வெறுப்பான விடயமாக பார்க்கிறார்கள். அது எங்களுக்கு விருப்பமான ஒரு அமலாக இருக்கிறது. அதனை நாங்கள் அவர்களுக்கு சங்கடமில்லாத வகையிலே, அவர்கள் மனம் புண்பதாத வகையிலே, அவர்களுக்கு காட்சிப்படுத்தாத வகையிலே எங்களுக்குள்ளே அதை வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் யோசிக்க வேண்டும். அவர்களை இதிலே சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அவர்களுடைய ஊழியத்தை நாங்கள் இதனை இதில் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்றால் இது எங்களுக்கு ஒரு அமல், இதில் பணியாற்றுவது எங்களுக்கு நன்மையை கொண்டு தரும் என்றபடியால் அதனை நாங்கள் அவர்களை அவர்களை கொண்டு செய்யாமல் நாங்களே அதனை செய்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். வெறுமனே பணத்தை செலவழித்து விட்டால் அது குர்பான் அல்ல. அதனை அறுத்து ஒழுங்காக அதன் அதனுடைய கழிவுகளை அகற்றிவிட்டு அதனை உரியவர்களுக்கு பங்கீடு செய்கின்ற வரை அந்த அமல் நீடிக்கிறது. அந்த வகையிலே சுற்றாடலை பாதிக்கின்ற விடயங்கள் போன்றே இந்த மனங்களை புண்படுத்துகின்ற விடயங்களிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் உண்மையிலேயே சொல்லலாம்.
நிச்சயமாக உண்மையில் எந்த அளவு தூரத்துக்கு இஸ்லாம் இதனை வலியுறுத்தி இருக்கின்றது என்றால், இஸ்லாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் அதனை சிறப்பாக, நேர்த்தியாக, கச்சிதமாக செய்வதை வலியுறுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் சொன்னது போல ஒரு மாட்டை அல்லது ஒரு மிருகத்தை கொள்வனவு செய்வதிலிருந்து அதனை அறுத்து பலியிட்டு அதனை உரிய முறையில் பங்கிட்டு அதன் கழிவுகள் அனைத்தையும் உரிய முறையில் அப்புறப்படுத்தி அந்த இடத்தை சுத்தப்படுத்துகின்ற வரையிலும் இந்த அமல் இருக்கின்றது. இந்த அனைத்தும் சரியாக நடக்கின்ற போதுதான் அந்த அமல் முழு முழுமை பெறுகின்றது என்ற கருத்தை மிக அழகாக இங்கே பகிர்ந்து கொண்டீர்கள் ஆசிரியர் அவர்களே. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. நாங்கள் இதனோடு தொடர்பாக கதைக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இறுதியாக நாங்கள் அதனை கதைக்கலாம். இறுதி கட்டத்துக்கும் வந்திருக்கின்றோம் என்ற வகையில் அதனை நாங்கள் கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். என்னவென்றால், நாட்டில் சில சட்டங்கள் இருக்கின்றன. நாங்கள் இந்த நாட்டில் வாழ்கின்றவர்கள் என்ற வகையில் இந்த நாட்டில் சில மிருகவதையை தடுக்கக்கூடிய அல்லது ஜீவகாருண்யம் என்ற வகையில் அல்லது பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றன. உதாரணமாக ஒரு மிருகத்தை கொண்டு வருகின்ற போது ஒரு வாகனத்தில் எத்தனை மிருகங்களை ஏற்ற வேண்டும், அதற்கான அனுமதி பத்திரங்கள், வா பாதையில் கொண்டு போவதற்கான அனுமதி, இப்படி ஏராளமான சட்டங்கள் இருக்கின்றன. நாங்கள் ஒரு அமலைத்தான் செய்கின்றோம் என்று சில வேளை பலர் இந்த சட்டங்களுக்கு முரணாக நடந்து கொள்ளலாம். முரணாக நடந்து கொண்டு மாட்டிக்கொள்கின்ற போது அதனை இனவாதமாக சித்தரித்து பேசலாம். அப்படியான பல நிகழ்வுகளை நாங்கள் அன்றாடம் காணுகின்றோம். இதற்கான ஒரு அறிவுரையும் நீங்கள் கட்டாயம் வழங்க வேண்டும்.
ஆம், உதாரணமாக நாங்கள் நாட்டிலே வனஜீவிகளுக்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. வேட்டையாடுவது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் இப்போ காடுகளுக்கு போய் வேட்டையாடினால் எங்களை போலீஸிலே கொண்டு வந்து வைத்து வேட்டையாடியதற்காக குற்றம் சுமத்தப்பட்டு எங்களுக்கு தண்டம் அல்லது சிறை தண்டனை வழங்கப்படும். அது நாட்டினுடைய சட்டம். எங்களுடைய இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது, நாங்கள் வேட்டையாடி தான் செய்வோம் என்று நாங்கள் அப்படி வேட்டையாட முடியாது. மீன் பிடிப்பதற்கும் ஒரு சட்டம் இருக்கிறது. எந்த விலையை பாவிக்க வேண்டும் எந்த இடத்திலே என்று ஒரு சட்டம் இருக்கிறது. சிறிய மீன்களை எல்லாம் பிடிப்பதற்கு அந்த வலைகளை போட்டு பிடித்து விட்டால் நாளை மீன் வளம் இல்லாமல் போகும். அதே போன்று சிறிய மீன்களை பிடிக்கின்றவர்கள் போடுகின்ற வலையை பதிலாக பெரிய வலைகளை போட்டு பெரிய பெரிய பண முதலாளிகள் அதனை செய்துவிட்டால் நாட்டிலே மீன் வளமும் பிரச்சனையாகும், தொழில் பிரச்சனையும் ஏற்படும் என்ற வகையில் தான் அந்த சட்டங்களை வைத்திருக்கிறார். அதே போன்று மிருகங்களை இந்த நாட்டிலே, இந்த நாடு ஒரு விவசாய நாடு. இங்கே விவசாயம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே வயலை உழுவதற்கு தேவைப்படுகின்ற எருமை மாடுகள் இருக்கின்றன. எருமை மாடுகளை அறுக்கலாமா அறுக்க அறுக்கக்கூடாதா என்று நாங்கள் சரீரத்திலே சட்டம் பேசலாம். ஆனால் இங்கே எருமை மாடுகளை அறுப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் முதலில் பேண வேண்டும். இங்கே நாங்கள் சர்ச்சையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. எருமை மாடுகள் அறுப்பதற்கு எந்த மார்க்கத்திலே தடை இல்லை, ஆகவே நாங்கள் அறுப்போம் என்று நாங்கள் சொன்னால் சட்டத்தை மீறுகின்ற ஒரு வேலையாக இருக்கிறது. ஆகவே பசு மாடுகளை அறுக்கின்ற பொழுதும் அது பெண் மாடுகளை, குறிப்பாக சினை மாடுகளை அறுக்கக்கூடாது, இத்தனை வயது போன மாடுகளை தான் அறுக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதை நாங்கள் பேணும் என்றால் இந்த நாடு விவசாய நாடு, இங்கே பால் உற்பத்தி என்றது என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. போசாக்குக்கு பால் உற்பத்தி தேவைப்படுகிறது என்ற வகையிலே அதனை அரசாங்கம் ஒரு சட்டமாக வைத்திருக்கிறது. அதை நாங்கள் பேண வேண்டும். அதே போன்று ஒரு குறிப்பிட்ட வாகன வாகனத்திலே ஒரு மாட் மாடுகளை கொண்டு வருகின்ற பொழுது பல போது பல சந்தர்ப்பங்களை நாங்கள் பத்திரிகைகளை பார்க்கின்றோம். மாடுகள் நெருக்கமாக கொண்டு வருவதன் காரணமாக மூச்செடுக்க முடியாமல் அங்கே மாடுகள் செத்த நிலைமைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தான் மாடுகளை எத்தனை இத்தனை அடி அகலமான நீளமான ஒரு லொரியிலே எத்தனை மாடுகளை நீங்கள் கொண்டு வரலாம் என்ற ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அது மாடுகளுக்கு மாடுகள் இருக்கக்கூடிய ஜீவகாரணியத்தை மட்டும் கருத்தில் கொண்டதாக இல்லை. மாடுகளை ஒழுங்கான முறையில் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமே. எல்லா மாடுகளும் அங்கே செத்து போனால் யாருக்கு லாபம் அதிலே கிடைக்கும்? ஆகவே அதனை பேணித்தான் அரசாங்கம் அனுபவத்தின் அடிப்படையிலே நிபுணர்களுடைய ஆலோசனை பெற்று இத்தனை மாடுகளைத்தான் இத்தனை லொரிகளிலே கொண்டு வரலாம் என்று அவர்கள் சட்டம் போட்டுக்கிறார்கள். சில போது எங்களுடைய பலர் சொல்லுகிறார்கள், அந்த மாதிரி கொண்டு வந்தால் நாங்கள் எங்களுக்கு கட்டாது, விலை கூடும். அப்படி விலை கூடும் தான், இது ஒரு விலை கூடின வேலை தான். இந்த அமல் வந்து காசு செலவழிக்க வேண்டிய ஒரு அமல். உங்களுக்கு யா வசதி இல்லாதவர்கள் யாரும் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை. ஆகவே உங்களுக்கு வசதி இருக்குதுன்னு சொன்னால் நாட்டிலே மாட்டினுடைய விலை, அதனுடைய போக்குவரத்து செய்கின்ற அந்த கூலி அல்லது அந்த ஏற்பாடுகள் எல்லாம் சேர்த்து உங்களால் அதனை பொறுப்பேற்க முடியுமாக இருந்தால்தான், அதனை நீங்கள் செலவழிக்க முடியுமாக இருந்தால்தான் அது அந்த அமல் உங்களுக்கு கடமையாகிறது. தவிர அந்த அதற்காக நாங்கள் கள்ள மாடுகளை எடுத்து அல்லது களவாக அதனை போக்குவரத்து செய்து நாங்கள் அதனை அறுப்பதற்கில்லை. அதே போன்று அரசாங்கம் விதித்திருக்கின்ற தடைகளை மீறி எருமை மாடுகளை அறுப்பதற்கோ அல்லது பசு மாடுகளிலே அந்த சினை மாடுகளை அறுப்பதற்கோ அல்லது பால் கொடுக்கின்ற சின்ன குட்டிகள் உள்ள மாடுகளை அறுப்பதற்கோ குறிப்பிட்ட வயது குறைந்த அந்த கன்றுகளை அறுப்பதற்கோ நாங்கள் விளைந்தால் இது எங்களுடைய மார்க்கம், அப்படி மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்று ஒருவர் வாதாடினால் அது ஒரு மனமுரண்டாட விடயம். ஆகவே அரசாங்கம் எங்கள் எங்களுடைய நன்மைக்காக, முழு நாட்டினுடைய நன்மைக்காகத்தான் இந்த சட்டங்களை போட்டுக்கிறது. அந்த வகையிலே அதை அவற்றை பேணுவது மட்டுமல்லாமல் இதை அறுக்கின்ற இடங்களிலே போலீஸ் போலீசாருக்கு அரசாங்கம் உத்தரவிட்டுக்கிறது, இதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று. முறையாக அந்த ஒரு குறிப்பிட்ட பத்திரம் இருக்கிறது. அந்த பத்திரத்தை சரியாக நிரப்பி கொடுத்து எத்தனை மாடுகள் எங்கே எத்தனை மணிக்கு அறுக்கப்படும் என்ற விடயங்களை எல்லாம் அவர்களுக்கு தகவலாக கொடுத்து அவருடைய பெர்மிஷனை அனுமதியை பெற்றுத்தான் இந்த மாடுகளை அறுக்க வேண்டும். தவிர நீங்கள் நாங்கள் நினைத்த மூப்புக்கு எங்களுடைய மாடுகளை அறுக்க முடியாது. அவர்கள் அதற்கான அனுமதியை தந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அனுமதியை நாங்கள் பெரிதென மதித்து அதனை துஷ்பிரயோகம் பண்ணாது அடுத்த மனிதர்களுக்கும் அடுத்த வருஷமும் இந்த அமலை நாங்கள் செய்ய வேண்டுமே, இந்த நாடு இருக்கும் வரை நாங்கள் முஸ்லீம்கள் வாழும் வரை இந்த உலுகியா என்ற அமலை ஹயாத்தாக்க வேண்டுமே என்ற உணர்வோடு தான் இவைகளை செய்ய வேண்டுமே தவிர நாங்கள் எடுத்தோம் அடித்தோம் பிடித்தோம் என்ற அடிப்படையிலே தான் தோண்டித்தனமாக மனமுரண்டாக முரட்டுத்தனமாக இதனை சிலர் செய்ய வடிக்குவதன் காரணமாகத்தான் பல இடங்களிலே பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த வகையிலே இந்த சட்டங்களை கட்டாயமாக பேண வேண்டும். இதிலே எந்த பிரச்சனையும் இல்லை. அதை அந்த அதை சட்டங்களை எல்லாம் பேணி ஒருவருக்கு உலுகியாக கொடுக்க முடியுமா இருந்தால்தான் அது உலுகியாக இருக்குமே தவிர அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு உலுகியாக இருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக உண்மையில் மிக காலத்துக்கு பொருத்தமான பல விடயங்களை கலந்துரையாட இருக்கின்றோம். ஒரு மிருகம் அறுக்கப்படுகின்ற போது அந்த மிருகத்தின் உரிமைகள் பேணப்பட வேண்டும், அரசாங்கத்தின் சட்டங்கள் பேணப்பட வேண்டும், அனைத்துக்கும் மேலாக மார்க்கத்தின் சட்டங்கள் பேணப்பட வேண்டும், அடுத்தவர்களுடைய உணர்வுகள் புண்படுத்தப்படக்கூடாது. இப்படியான பல்வேறு விடயங்களை நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். உல்ஹியா என்ற கடமையை நிறைவேற்ற இருக்கின்றவர்களே, இந்த செய்திகள் அனைத்தையும் நீங்கள் அனைவரும் மிகவும் ஆழமாக மனதில் கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற வருடங்களில் இந்த அமலை நிறைவேற்ற வேண்டும் என்ற நீயத்தோடு இருக்கின்றவர்கள் அனைவரும் இதனை ஒருவருக்கொருவர் ஞாபகப்படுத்தி ஒத்தாசையாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் நாங்கள் வாழுகின்ற காலமெல்லாம், இந்த உலகம் இருக்கும் காலமெல்லாம் இந்த அமல் ஹயாத்தாக வேண்டும். அந்த அமல் ஹயாத்தாகுவதற்குரிய சகல ஏற்பாடுகளையும் செய்த நிலையில் தான் நாங்கள் இப்போது அந்த அமலை செய்ய வேண்டும். உண்மையில் இத்தகைய அரிய பல கருத்துக்களை எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் பிரயோசனமாக தன்னுடைய நேரத்தை இங்கு செலவிட்டமைக்காக நாங்கள் ஆசிரியர் எம் எச் எம் ஹசன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலும் நாங்கள் உங்களை மீண்டும் சந்திக்கின்றவரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.